பாதைக்கு வெளிச்சம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நாளுக்குரிய வேத பகுதி எஸ்தரின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் முதல் இருபதாம் வசனம் முடிய. மொர்தெகாய் தனக்கு குமாரத்தியாய் ஏற்றுக்கொண்டவளும் அவன் சிறிய தகப்பனாகிய அபியாயேலின் குமாரத்தியுமான எஸ்தர் ராஜாவினிடத்தில் பிரவேசிக்கிறதற்கு முறை வந்தபோது அவள் ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய ஏயாய் நியமித்த காரியமேயல்லாமல் வேறொன்றும் கேட்கவில்லை. எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயை கிடைத்தது. அப்படியே எஸ்தர் ராஜாவாகிய அகாஸ்வேரு அரசாளுகிற ஏழாம் வருஷம் தேபேத் மாதமாகிய பத்தாம் மாதத்திலே ராஜாவினிடத்தில் அரமனைக்கு அழைத்து கொண்டு போகப்பட்டாள். ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். சகல கன்னிகைகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது. ஆகையால் அவன் ராஜ கிரீடத்தை அவள் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீயாக்கினான். அப்பொழுது ராஜா தன்னுடைய எல்லா பிரபுக்களுக்கும் ஊழியக்காரருக்கும் எஸ்தரின் நிமித்தம் ஒரு பெரிய விருந்து செய்து நாடுகளுக்கு சலக்கரணை உண்டாக்கி ராஜஸ்திதிக்கு தக்க வெகுமானங்களை கொடுத்தான். இரண்டாந்தரம் கன்னிகைகள் சேர்க்கப்படும் போது மொர்தெகாய் ராஜாவின் அரமனை வாசலில் உட்கார்ந்திருந்தான். எஸ்தர் மொர்தெகாய் தனக்கு கற்பித்திருந்தபடி தன் பூர்வோத்தரத்தையும் தன் குலத்தையும் தெரிவிக்காதிருந்தாள். எஸ்தர் மொர்தெகாய் இடத்திலே வளரும்போது அவன் சொற்கேட்டு நடந்தது போல இப்பொழுதும் அவன் சொற்கேட்டு நடந்து வந்தாள் என்பது.
மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உன்னதரே உம்மை துதிக்கிறோம், மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், போதுமானவரே உம்மை துதிக்கிறோம், தாயினும் மேலே அன்பு கூறுகிறவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா, சோசிக்கிறோம் கர்த்தாவே. தேவன் நமக்கு அடைக்கலும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகுணமான துணையுமானவர் என்ற உமது வார்த்தைகளை எங்களை தைரியப்படுத்துவதற்காய் நன்றிகளை ஏறெடுக்கிறோம். வாசிக்க கேட்ட பகுதியிலே எஸ்தருக்கு எல்லார் கண்களிலும் தயை கிடைத்தது என்று பார்க்கிறோம். மற்றவர்களை எல்லாரை காட்டிலும் எஸ்தர் பேரில் ராஜா அதிக அன்பு வைத்தான். ராஜாதி ராஜா நாம் எல்லோர் பேரிலும் அதிக அன்பு செலுத்துகிறார். இதை உணர்ந்தவர்களாக நாம் முன் செல்ல வேண்டும். உலக நாடுகளின் சமாதானத்திற்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. பாலஸ்டைன் இஸ்ரேல் மத்தியிலும், உக்ரைன் ரஷ்யா மத்தியிலும் மற்றும் ஆண்டவரே கர்த்தாவே அனைத்து கன்றுகளும் சமாதானமாக இருக்க தேவரீர் நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். போர் நிற்க தேவரீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எத்தனை மனிதர்கள் ராஜா அப்பா ஆண்டவரே தங்கள் உயிரை உடைமைகளை இழந்து கஷ்டப்படுகிறதே தேவரீர் அறிவீர் ராஜா, இரக்கம் பாராட்டும், உதவி செய்யும் ஆண்டவரே.
நமது ஆண்டவரே தேசத்திற்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அனைத்து துறைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஜனாதிபதிக்காக, பிரதம மந்திரிக்காக, இன்னுமாக ராஜா அனைத்து மந்திரிமார்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே எல்லாரும் கர்த்தாவை சிறப்பாக தங்களுடைய பணியினை செய்ய தேவரீர் வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உண்மையோடும் உத்தமத்தோடும் முன் செல்ல வேண்டிய கிருபைகளை தேவரீர் கட்டளையிட்டு கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நாடு வளம் பெற உதவி செய்யுங்கப்பா. ஏற்ற காலத்திலே மழை கிடைக்க உதவி செய்யுங்க அப்பா. சீதோஷண மாறுபாடு இந்த நாட்களிலே அப்பா ஆண்டவரே சேதங்கள் இல்லாதவாறு நீர் காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே நன்றி செலுத்துறோம் தகப்பனே. ஆண்டவரே வயதானவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே வயதான ஆண்டவரே பெற்றோருக்கு தேவரீர் ஆண்டவரே நீர் ஆண்டவரே ஆதரவும் அன்பும் கிடைக்க நீர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். பெரியவர்கள் ஆண்டவரே கண்ணியமாக நடத்தப்பட உதவி செய்யுங்கப்பா. சிறுவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே குட்டி பிள்ளைகள் சிறு வயதிலே உம்மை அறிகிற அறிவிற்குள்ளாக கடந்து வர தேவரீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். நல்லொழுக்கத்தில் வளர உதவி செய்யுங்கப்பா. வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வாலிப வயதிலே உம் சிருஷ்டியை நினை என்ற வேத வசனத்தின்படி பிள்ளைகளுக்கு நீர் போதுமானவராக இருந்து உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே வாலிப வயதிலே வேதத்தை வாசிக்க உம்மை நேசிக்க உமது வழி நடக்க அப்பா தீங்கான எல்லா காரியங்களுக்கும் தங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ள தேவரீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். கர்ப்பஸ்திரீகளுக்காக நாங்கள் விசேஷமாய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ராஜா. பிள்ளைகளுக்கு வேண்டிய ஆண்டவரே ஜீவன் சுகம் பலத்தை கட்டளையிடும். கருவில் உள்ள சிசு ஒவ்வொரு நாளும் ஏற்ற வளர்ச்சி பெற தேவரீர் கிருபை பாராட்டும் ஆண்டவரே. தேவரீர் தாமே ஏற்ற காலத்தில் நல்ல சுகப்பிரசவத்தை கொடுத்து தாயும் சேயுமாக உம்மை துதிக்க நீர் கிருபை பாராட்டுங்கப்பா. பலதரப்பட்ட வியாதிகளினாலே கஷ்டப்படுகிற மக்களுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். கேன்சர்னாலும் அப்பா சுகர்னாலும் பிபினாலும் முழங்கால் வலிகளினாலும் கஷ்டப்படுகிற மக்களை நினைவு கூறுகிறோம். அனைவருக்கும் போதுமானவராக இருந்து உதவி செய்யுங்கப்பா. தேவைகளை சந்தித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க அப்பா. ஆண்டவரே விஷ்வவாணி ஊழியத்துக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் ஆண்டவரே நல்ல பாதுகாவலை கட்டளையிடும், போக்கியும் வருத்தியும் ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளும். அவருடைய வாயின் வார்த்தைகளை ஆண்டவரே ஆசீர்வதியும் அப்பா. உம்முடைய வார்த்தைகளை அவருடைய வாயிலே போட்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். அநேகரை கொள்ளை பொருளாக நீர் தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஊழியத்தை தாங்குவோருக்காக ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுக்குரிய தேவைகளை நீர் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம்ப்பா. கொடுத்ததுக்கு நூறத்தனையாய் திரும்ப கொடும் ஆண்டவரே. அந்த குடும்பத்தில் உள்ள தேவைகள் எல்லாவற்றையும் நீர் சந்திக்கும்படியாய் கெஞ்சுகிறோம் தகப்பனே. இந்த நாளில விசேஷமாய் ராஜா தங்களை பிறந்த நாட்களையும் திருமண நாட்களையும் கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். புதிய ஆண்டிலே அவருடைய வாழ்க்கையை நீர் ஆசீர்வைத்துக் கொடும். தேவையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் கல்யாணத்துக்காக வேலைக்காக காத்திருப்பவருக்கு எல்லாருக்கும் கர்த்தாவே நீர் உதவி செய்ய நாங்கள் கெஞ்சுகிறோம் அப்பா. முற்றிலுமாக உம்முடைய பரிசுத்த கரத்திலே நாங்கள் தாழ்த்துகிறோம், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.